எந்த நாட்டமும் இல்லையே. ஆனா பவுல் அழகா எழுதுறாரு, கிறிஸ்துவின் வளர்ச்சிக்கு தக்கதாய். ஒரு நாலே நாலு வளர்ச்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது எபேசியர் 4:1 என்ன எழுதுறார்? ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கணும். அல்லேலூயா. ஸ்தானத்துக்கு ஏற்ற ஒரு வளர்ச்சி. அல்லே ஆமென். நமக்குன்னு ஒரு ஊழியக்காரன் என்றால் ஒரு ஸ்தானம், இது எல்லாருக்கும் கிடைக்காது. இது ஒரு பணக்காரனுக்கு கர்த்தர் கொடுக்கல, படிச்சவனுக்கு கர்த்தர் கொடுக்கல. அவர் எடுத்த உடனே 12 பேரும் பேதைகள், மீன் பிடிக்கிறவங்க. இவங்களை கூப்பிட்டு கர்த்தர் ஊழியத்தை கொடுக்கிறார், ஊழியக்காரன் ஸ்தானத்தை கொடுக்கிறார். அப்ப நாம ஒரு வியாபாரியா இருந்திருக்கலாம், ஒரு படிக்காத ஆளா இருந்திருக்கலாம், தாழ்ந்த ஜாதியில பிறந்திருக்கலாம், பொருளாதாரம் இல்லாம இருந்திருக்கலாம். யாரையும் பணக்காரங்களா ஊழியத்துக்கு அழைச்சதுன்னு யாராவது இங்க சொல்லுவீங்களா? அது பவுலோட முடிஞ்சிருச்சு. பணக்காரங்களை ஊழியத்துக்கு அழைச்ச ஆண்டவருடைய செயல் யாரோட முடிஞ்சிருச்சு? பவுலோட முடிஞ்சிருச்சு. பவுலுக்கு அப்புறம் வந்த எல்லா ஊழியக்காரங்களும் வித்தியாசம் தான். பவுல் இருக்கிறதுலே உலக பணக்கார லிஸ்ட்ல இருந்தாலும், படிச்ச லிஸ்ட்ல இருந்தாலும், அரசியல்வாதியா இருந்தாலும், வேதத்தினுடைய ஆழமான அனுபவத்துக்குள்ள இருந்தாலும், அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, இப்ப இருக்கிற பெரிய பெரிய ஊழியக்காரங்க, வளர்ந்த ஊழியக்காரன் சொல்றாங்க, ஐஸ்வர்யமுள்ள ஊழிய எல்லாரும் பாருங்க, எங்க இருந்து புறப்பட்டாங்கன்னா காவால இருந்து புறப்பட்டவங்க தான். எங்க இருந்து? எங்க இருந்து? 70 இப்போ சென்னையில் இருக்கிற பெரிய சபையே அடையாறு காவா ஓரமா புறப்பட்ட சபை தான். அது அங்கே தான் இருக்குன்னு கொஞ்சம். இப்படி நிறைய சபைகள். நீங்க சீனாவில் போய் ஹட்சன் டெய்லர் பெரிய ஊழியம் செய்யல, முதல்ல காவால தான் ஊழியம் செஞ்சாராம். காவா ஓரமா உட்கார்ந்து இருக்கிற ஏழை திக்கற்ற பண்ணு இல்லாம வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு தான் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாராம். சரி, ஆண்டவருக்கு தெரியுது, இங்க இருந்து நம்மளை எடுத்துட்டு வந்து ஒரு ஊழியக்காரன் என்கிற ஒரு ஸ்தானத்தை நமக்கு கொடுத்த பிறகு நம்முடைய வளர்ச்சியை இந்த ஸ்தானத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வளர்ந்திருக்கமான்னு கொஞ்சம் என்ன செய்யணும், யோசித்து பார்க்கணும். நான் ஒரு சீனியர் பாஸ்டருக்கு தக்க மாதிரி வளர்ந்திருக்கிறேனா? என்னுடைய ஸ்தானம் என்ன? சீனியர் பாஸ்டர்னா சீனியர் பாஸ்டருக்கு தக்க வளர்ச்சி அங்க இருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டர்னா டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டருக்குரிய வளர்ச்சி அங்க இருக்கணும். அவன் டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டரா இருந்துகிட்டு கோமாளி மாதிரி நடந்தா அவனை டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டரா யாரும் மதிக்க மாட்டாங்க, யாருமே அவர் சட்டே பண்ண மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, இந்த பையனை போய் டிஸ்ட்ரிக்ட் பாஸ்டரா போட்டிருக்காங்க, அது ஒண்ணுக்கு உதவாத பையன்பாங்க. ஏன்? வயசு கம்மியா, உருவம் இல்லையா, வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இல்லாதவங்களை யாருமே ஏற்றுக்க முடியாதுங்க. கிறிஸ்துவினுடைய வளர்ச்சிக்கு தக்கதா நீங்கள் உங்களுடைய ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி முதல்ல உங்கள்கிட்ட வரணும். உங்களுடைய அழைப்புக்கு ஏற்ற வளர்ச்சி உங்ககிட்ட இருக்கான்னு கொஞ்சம் யோசிக்கணும். அவன் என்ன கர்த்தர் சுவிசேஷகனாயும் போதகனாயும் அழைத்தார், நான் அதுக்கேற்ற ஸ்தானத்தை நான் என்னிடத்துல வளர்த்து கொள்ள வேண்டும். எனக்காக நான் வேதம் வாசிக்கிறேன், என்னுடைய அழைப்புக்காக வேதம் வாசிக்கிறேன், என்னுடைய ஊழியத்துக்காக நான் வேதம் வாசிக்கிறேன், என்னுடைய ஆத்மா தாகத்துக்காக நான் வேதம். நான் ஒரே நோக்கத்தோடு இந்த வேதத்தை வாசிக்கிறது இல்லை. எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? இந்த வேதத்தை ஒரு நோக்கத்தோடு நான் வாசிக்கிறது இல்லை. சில நேரத்தில் என்னுடைய பர்சனல் லைஃபுக்கு, என்னுடைய உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வேதம் வாசிக்க தோன்றும். அப்ப நான் வேதம் வாசிக்கிறேன். சில நேரத்தில் என்னோட அழைப்புக்கு தக்கதாய் நான் என்னுடைய ஸ்தானத்தை வளர்த்துக் கொள்வதற்காக வேதத்தை வாசிக்கிறேன். சில நேரத்தில் நான் என்ன போதிக்கணுமோ அந்த போதிக்கிறதுக்காக வேதத்தை வாசிக்கிறேன். சில நேரத்தில் கர்த்தருக்கு பயந்து நான் வேதத்தை வாசிக்கிறேன். சில நேரத்தில் நான் என்னுடைய ஊழியத்தின் காரியங்களுக்காக வேதத்தை, இப்படி பலவித கோணங்களில் தான் நான் வேதத்தை வாசிக்கிறேன். அதனால தான் எனக்குள்ள ஒரு வளர்ச்சியை நான் காண முடிகிறது. நீங்க எப்படி வாசிக்கிறீங்க? நீங்க எப்படி வாசிக்கிறீங்க? வேதத்தை பலவித கோணங்களிலே நீங்கள் வாசிக்க பழகணும். அப்பனா நீங்க வளர முடியும். சும்மா வேதத்தை வாசித்தா அது உங்களை மாத்தவே மாத்தாது. ஆமென், ஆமென். அப்போ உங்களுடைய சரீரத்துல இப்ப ஜுரம் அடிக்குது, நீங்க ஜுரத்துக்கு ஏத்த மாத்திரை போட்டாதான் ஜுரம் என்ன செய்யும்? பேதி மாத்திரை போடுவீங்களா? தலைவலிக்குது, தலைவலி மாத்திரை தான் போடுவீங்க. தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு வயிற்று வலி மாத்திரையா போட போறீங்க? வேதத்தை இஷ்டத்துக்கெல்லாம் வாசிக்காதீங்க. வேதத்தை நான் வாசிக்கணும்ன்றதுக்காக நீங்க வாசிக்காதீங்க, அது நல்லதல்ல. அப்படி வேதத்தை அப்படி வாசிக்கிறதுனால நீங்கள் வளர முடியவே முடியாது. திடீர்னு எனக்கு இன்னைக்கு ஊழியத்துக்காக வேதத்தை வாசிக்கணும், அழைப்புக்காக வேதத்தை வாசிக்கணும், போதிக்கிறதுக்காக வேதத்தை வாசிக்கணும், எனக்கு இன்னைக்கு என்னுடைய ஆத்ம தேவைக்காக நான் வாசிக்கணும், என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக வாசிக்கணும், என்னுடைய குடும்பத்தின் நலனுக்காக நான் வேதத்தை வாசிக்கணும், கர்த்தருடைய சமூகத்துக்கு பயந்து வேதத்தை வாசிக்கணும், கர்த்தருடைய வேத வசனத்திலிருந்து எனக்கு வர வேண்டிய அந்த ஜீவன் வருவதற்காக நான் வேதத்தை வாசிக்கணும். இப்படி பலவித கோணங்களிலே நீங்கள் உங்களுடைய வேதத்தை வாசித்தாதான் அந்த வேதமும் உங்களுக்கு அதற்கேற்ற வளர்ச்சியை தரும். இல்லைன்னா அது தராது. ஆமென். ஒரு முடி வளரணும் அப்படின்னு ஒரு ஆசை ஒரு பொண்ணுக்கு வந்துட்டா அது தேய்க்காததெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்? என் முடி வளரணும். சில உடம்பு குண்டாவே ஆகாது, ஒல்லியா இருக்கணும் இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க, டேய் உனக்கு கல்யாணம் பண்ணு, பொண்ணு பார்க்கண்டா, கொஞ்சம் குண்டாக்கு உடம்ப வளர்ச்சியை கொண்டு வான்னா அவ என்ன தின்னு தின்னு பார்த்தாலும் வளராது. ஏன்னா அவன் சாப்பிட வேண்டிய காலத்துல சாப்பிடல.
ஆமென். அதனால ஊழியம் வளர்ந்த பிறகு பார்த்துக்கலாம், சபை வளர்ந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படிலாம் ஊழியக்காரங்க இருக்கக்கூடாது. வளர்ந்த பிறகு நீங்க வளரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வளரவே மாட்டீங்க. எனக்கு ஊழியம் வளருதோ இல்லையோ, என்னுடைய எதிர்கால காரியங்களை குறித்து நான் மனதில் வச்சு என்னுடைய அந்தந்த அளவுக்கு தக்கதான் நான் வளர்ந்து கொண்டே வருகிறேன். கர்த்தர் சொல்ற, இன்னும் நீ ஆவியில வளரணும், ஏன் கூட நீ வளரணும்ன்றார். ஆமென். அப்ப முதலாவது உங்களுடைய ஸ்தானத்துக்கு தக்க ஒரு வளர்ச்சியை நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறதா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு போதகருக்கு ஏற்ற வளர்ச்சி அங்க இருக்கா? யோசித்து பாருங்க. ஒரு போதகனுக்கு ஏற்ற வளர்ச்சி இருந்துதான் ஆகணும். நல்லா ரோமர் 2 சொல்றார், திருடாதன்னு சொல்ற நீ திருடுற, அப்ப நீ போதகனுக்கு ஏற்ற வளர்ச்சி வந்துட்ட இல்ல. பொய் சொல்லாதன்னு சொல்ற நீ பொய் சொல்ற, அப்ப ஒரு போதகனுக்கு ஏற்ற வளர்ச்சி உங்ககிட்ட, அழைப்பு கேட்ட வளர்ச்சி, பரிசுத்தவானுக்கு ஏற்ற வளர்ச்சி, நீதிமானுக்கு ஏற்ற வளர்ச்சி, உத்தமனுக்கு ஏற்ற வளர்ச்சி, உண்மையானவனுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை. ஆனா நீ சொல்ற பொய் சொல்லாத, உண்மையாரு, உத்தமாயிரு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ அப்படி இல்லைன்னா உன் போதகத்துக்கு ஏற்ற வளர்ச்சி உங்ககிட்ட இல்லையே. அவன் உங்க ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கா? கொஞ்சம் சிந்திப்போமே. நம்ம ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருந்தா இங்க எதற்கும் பயப்பட வேண்டாம், பேச பயப்பட வேண்டாம், செயல்பட பயப்பட வேண்டாம், இந்த பூமியில நடமாட பயப்பட வேண்டாம், யாருக்கு முன்னாடி பேச பயப்பட வேண்டாம். ஏன்? உங்ககிட்ட அந்த ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கு. ஆண்டவர் நீதிமொழியில் எழுதுகிறார், முதியோருடைய ஸ்தானத்துல நில்லாத. நீங்க முதியோருடைய ஸ்தானத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்த பிறகு அந்த முதியோருக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கணும்னு பவுல் அழகா கொரிந்தியர்ல எழுதுறாரு. நான் குழந்தையா இருந்த பொழுது குழந்தைய போல யோசித்தேன், இப்ப நான் என்னவா இருக்கிறேன்? முதிர் வயது உள்ளவன் ஆயிட்டேன். அப்ப வயதாகும் பொழுது அதற்கேற்ற அந்த நேரத்துல போய் அவனுக்கு காணிக்க கொடுக்காத, அவனுக்கு சாப்பாடு கொடுக்காத, அவனை நீ கனம் பண்ணாத, இங்கே எல்லாத்தையும் எங்கிட்டே கொண்டு கொட்டிரு, நானே நல்லவன், நானே தேவை உள்ளவன்னா உங்ககிட்ட வளர்ச்சி இல்லையே. தலைவன் என்றால் அதற்கேற்ற வளர்ச்சி இருக்கணும். அது சபை தலைவனாயிருந்தாலும் சரி, ஸ்தாபன தலைவனாயிருந்தாலும் சரி, ஊழிய தலைவனா இருந்தாலும் சரி, குடும்ப தலைவனா இருந்தாலும் சரி, அந்த தலைவனுக்கு ஏற்ற வளர்ச்சி இருக்கணும். அதுதான் ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி. அது யூத அந்த அப்போஸ்தலர்களுக்கு அது தெரியல. தலைவர்களுக்கு ஏற்ற வளர்ச்சியில போகணும்னு அப்போஸ்தலர்களுக்கு தெரியல. அவங்க நினைச்சாங்க நாம தான் முக்கியம், நாம எல்லாத்துக்கும் முக்கியம், அதனால எல்லாம் சொத்தை வித்து கொண்டு வரான், எல்லாரும் பணத்தை வாங்கி வாங்கி அப்போஸ்தலர்களுக்கு தினம் பணம் என்ற வேலை தான். ஆமென். இது நல்லாவா இருந்துச்சு? இப்ப குற்றச்சாட்டுதல் வர ஆரம்பிச்சிச்சு.
குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தலைவர்களுக்கு ஏற்ற ஸ்தானத்துல இவங்க இல்ல, இவங்க பணத்தை தான் சுரண்டுறாங்க, பணத்தை தான் எண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க சரியில்லைன்னு சொல்லி சபைகளுக்குள்ளே ஒரு குழப்பம், ஒரு சமுதாயத்துக்குள்ளே ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. உடனே அப்போஸ்தலர் மனம் திரும்பினாங்க. இனி நாங்கள் ஜெபிக்கிறதுலையும் போதிக்கிறதுல தரித்திருப்போம், இந்த பணம் பொருள் இதை பத்தி நாங்க ஒரு நாள் வாய் திறந்து பேச மாட்டோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து அதை மற்ற 7 பேர் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இவங்க பணம் வேணும்னு பேசல, பணம் இல்லைன்னு பேசல, பணம் தேவைன்னு பேசல, எதை பத்தியுமே அப்போஸ்தலர்கள் பேசல. பணம் வரவை பத்தி பேசவே இல்லை. கர்த்தர் ஜனம், கர்த்தர் ஜனம், கர்த்தர் ஜனம், இதை தான் பேசினாங்க. கர்த்தர் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு கர்த்தர் வேணும், அதை தான் பேசினாங்க. இப்ப அப்படி இல்லையே. ஒரு தலைவனாயிட்டா நீங்க அந்த ஸ்தானத்துல தான் நிக்கணும். நீ அப்படிப்பட்ட ஒரு தலைவன் ஸ்தானத்துல நிக்கிற நீ கொரோனா காலத்துல கொண்டு காணிக்கைய போடு, தசமபாகத்தை போடு, எங்களுடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் உன்னுடைய வீட்டுக்கு வந்தா நீ சாப்பாடு கொடுக்காத, காணிக்கை கொடுக்காத, அவனுடைய தோத்திரத்தையும் அவனுடைய உபதேசத்தையும் அவனுடைய ஊழியத்தை வாங்கிட்டு அவனை சும்மா அனுப்பிடு அப்படின்னா அந்த தலைவனுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை, ஸ்தானத்துக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை. ஆமென். நீங்களே உங்க கணவனும் மனைவியும் போறீங்க விசுவாசி வீடுகள்லாம். நான் வந்தா எனக்கு காப்பியில இருந்து எல்லாம் தாமா, என் மனைவி வந்தா ஒண்ணுமே ஒண்ணுமே அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க மனுஷனா? நீங்க அந்த மனைவிய மனுஷன் சொல்லாது, ஒரு பைத்தியக்கார தாந்தி நீ பைய. அந்த மனைவியை சொன்னேன், என் வீட்டுக்காரன் கிறுக்கன், எந்த விசுவாசி வீட்டுக்கு போனாலும் அவன் வாங்கி சாப்பிட்றான் நல்லா, நான் போனா ஒண்ணுமே தர மாட்டேங்கிறாங்க. நான் கேட்டேன். அப்பதான் ஒரு விசுவாசி சொன்னாங்க, என்ன தவிர சபையில யாரு வந்தாலும் நீங்க யாருக்கும் எதுவும் கொடுக்காதீங்கன்னு பாஸ்டர் சொல்லி இருக்கிறாரு. அதனாலதான் சிஸ்டர் உங்களுக்கு ஒண்ணுமே நாங்க தர்றது இல்லை அப்படின்னா அந்த மனைவியை உங்களை மதிக்க மாட்டாங்க.